ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. குன்றாத இளமை, குறையாத செல்வம், நீண்ட ஆயுள், நிம்மதியான வாழ்க்கை இவைகளுக்கு சொந்தக்காரர்களான மேஷராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மேஷராசிக்காரங்களும் சரி, எல்லா மேஷ லக்னக்காரங்களும் சரி, உங்கள் வாழ்க்கையில் இந்த டிசம்பர் மாதத்துலேருந்தே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்பவும் அமோகமாக இருக்க போகுது. அதில் நீங்கள் இந்த உங்களுடைய முக்கியமான சொந்த பந்தங்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு நல்ல நிலைமையில இருக்கீங்கன்னு வச்சிங்களா, உங்கள் சொந்த பந்தம் எல்லாமே உங்களை வந்து தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. உங்கள் எதற்கு அப்படி தான் சொல்லுவாங்க, சரிங்களா? நீங்கள் தான் உங்களுக்கு எல்லான்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படியே வீட்டுக்கு போனீங்கன்னா வான்னு உட்கார வச்சு உபசரிப்பாங்க. நீ சாப்பிட்டுட்டு தான் போகணுன்னுவாங்க. நீங்கள் அவங்க விழுந்து விழுந்து கவனிக்கிறத பார்த்தா, ஆஹா நம்ம நம்ம மேலே இந்த அளவுக்கு பாசம் வச்சுருக்காங்களே அப்படின்ற மாதிரி வந்து நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அப்படி கிடையாது, சரிங்களா? மேஷ ராசிக்காரங்களுடைய சொந்த பந்தங்கள்கிட்ட கவனமாக இருக்கணும், சரிங்களா? உங்களுடைய வளர்ச்சி அதிகரிக்க போகுது. உங்களுக்கு இப்போ இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு, இந்த இப்போ டிசம்பர் இருபதாம் தேதி வருது சனி பெயர்ச்சி, அதுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்கள் வரப்போகுது, சரிங்களா? அதை பயன்படுத்திக்கணும். பயன்படுத்திக்கிறது மட்டும் போதாது. பயன்படுத்தின்னு எனக்கு அது இருக்குது இது இருக்குது, நான் அம்மா சம்பாதிக்கிறேன் அம்மா சம்பாதிக்கிறேன்னு எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சிங்களா, அவங்களுடைய கண் பார்வை இருக்குது இல்லைங்களா, அந்த பணம் எல்லாமே விரைய செலவாக போயிடும், சரிங்களா? ஒருத்தவன் என்ன பண்ணால், ஒரு பத்தாயிரரூவா சம்பளம் வாங்கிட்டு வந்திருக்கிறான். அவங்க வழியில் சொந்தக்காரங்க வந்திருக்கிறாங்க. என்னப்பா எங்கே போயிட்டு வர? சம்பளம் வாங்கிட்டு வரேன். எவ்வளோப்பா? பத்தாயிரரூவா இருக்குது அப்படின்னதும் சரிப்பா போப்பான்ட்டு அவங்க போயிட்டாங்க. இவன் வீட்டுக்கு வந்ததும் இவனோட கார் டயர் வெடிச்சு போச்சு, சரிங்களா? அப்புறம் பத்தாயிரரூவா வந்து கார் டயருக்கு சரியாக போச்சு, சரிங்களா? இந்த மாதிரி தான் ஆகும், சரிங்களா? விரைய செலவு, அவங்களுடைய கண்ணாறு, அந்த அந்த கண் திஷ்டி, அந்த பொறாமை, அந்த கண் கண் அதாவது கல்லடி பட்டாலும் படலாம், ஆனால் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நீங்கள் சம்பாதிக்கிற பணமும் சரி, உங்களோட வளர்ச்சியும் சரி, நீங்கள் அது வந்து உங்களுக்கே நிலையாக இருக்கணும், என்றைக்கும் உங்களுடைய தலைமுறைகளுக்கு அது பயன்படணும்னா இந்த மாதிரி விஷயங்களை சொந்தக்காரங்கிட்ட சொல்லக்கூடாது, நம்பக்கூடாது யாரையும், சரிங்களா? நம்பக்கூடாது. உதாரணத்துக்கு எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு பெரிய ப்ளே கிரவுண்டு இருக்குது, நல்லா விளையாடுற இடம், நல்ல பெரிய ப்ளே கிரவுண்டு. அங்கே வந்து ஒரு நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள்லாம் வந்து டெய்லியும் வந்து கிரிக்கெட் விளையாடுவாங்க. அதாவது அவங்களுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் வந்து எல்லாருமே ஒரே குரூப்பாக இருக்காங்க. அவங்க வந்து எல்லாருமே யார் யாரெல்லாம் இன்றைக்கி வராங்க அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்பிச்சிட்டு வந்து விளையாடுவாங்க. டெய்லியும் ஒரு சாயங்காலம் நாலு மணிக்கு வந்துடுவாங்க, ஆறரை மணி வரைக்கும் விளையாண்டுட்டு போவாங்க. லீவு நாளெல்லாம் ஒரு மதியம்லாம் சாப்பிட்டு வந்துடுவாங்கன்னு வச்சிங்களா. நான் எப்பயுமே ஈவினிங்காக வாக்கிங் போகும்போது அவங்க விளையாடுறதெல்லாம் பார்த்துக்கிட்டே போவேன். ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, எல்லாம் விளையாடாமல் ஒரு இருபது முப்பது பேர் இருக்காங்க. ஆனால் ஒரே கூட்டமாக நின்றுந்தாங்க, ஒரே இடத்துல அப்படியே கூட்டமாக நின்றுட்டு இருக்காங்க. சரி, யாருக்காவது ஏதோ காயம், விளையாடும் போது ஏதாவது விழுந்து கிழுந்து ஏதாவது காயம் பட்டிருக்கும் போல் இருக்கு, அதனால தான் எல்லாம் ஒரே கூட்டமாக இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டேன். சரி என்னென்னு போய் பார்க்கலான்ட்டு அங்கே போகிறேன். சரிங்களா, அந்த இடத்துக்கு போகிறேன். ஆனால் கிட்ட போக போக எல்லாம் சிரித்து ரொம்ப ரசி ரொம்ப விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. எல்லாருமே சிரிக்கிறாங்க, எல்லாம் கை கொட்டி சிரிக்கிறாங்க, ஒருத்தவங்க ஒருத்தவங்க கட்டி பிடிச்சி சிரிக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் சிரிச்சுக்கிறாங்க. அப்போ எதுக்கு இவங்க வந்து விளையாடாமல் அந்த மாதிரி சிரிச்சுக்கிறாங்களே அப்படின்ட்டு கொஞ்சம் கிட்ட போய் கவனிக்கிறேன். என்னென்னா அந்த அவங்க எல்லாம் எல்லாமே விளையாடுறாங்க இல்லைங்களா, அதில் வந்து ஒருத்தர் வந்து வரல போல் இருக்கு. அவர் எதுக்குடா வரலன்னு அவங்க ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. கேட்டால் அவரோட பொண்ணு வந்து ஏதோ லவ் பண்ணி யாரையோ ஒரு பையனை கூட்டுக்குன்னு ஓடிட்டு போல் இருக்கு அந்த பொண்ணு. சரிங்களா, அந்த லவ்வில் வந்து இவங்களுக்கு எந்த விருப்பமும் இல்லை. சரிங்களா, எதிர்ப்பு தெரிவிச்சதால அந்த பொண்ணு வந்து அந்த பையனுடைய வீட்டை விட்டு ஓடிட்டுது. அதனால் அந்த அந்த ஃப்ரெண்டு வந்து வரல அவர். சரிங்களா, அவங்க ஃப்ரெண்டும் அந்த அவங்களுடைய மனைவியும் ரொம்ப இடிஞ்சு போய் ரொம்ப அவமானம் தாங்க முடியாமல் வெளியே சொந்தக்காரங்களுக்கு தெரிஞ்சால் என்ன வருது அப்படின்ற மாதிரி ரொம்ப அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்குறாங்க. இவங்க ஃபோன் பண்ணி கேட்டு கேட்டு, ஓ அந்த மாதிரிடா ஆயிடுச்சு, டேய் என்னடா அப்படி யார்ரா அந்த பையன் அப்படி இப்படி சொல்லி, சரிடா உர்றா உர்றா அதெல்லாம் நீ எதுவும் கவலைப்படாதே, உர்றா உர்றா நல்லது நடக்கும்டா உர்றா உர்றான்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு விழுந்து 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 சிரிக்கிறாங்க. புரியுதுங்களா? ஒரு ஃப்ரெண்டுன்றவங்க அந்த இடத்துல ஆறுதல் சொல்லணும். இவங்க சரி இது என்ன பண்ணலாம் இதுக்குன்னு ஏதாவது ஒரு டெசிஷன் எடுக்கணும், இல்லைன்னா பேசாமையாவது இருக்கணும். விழுந்து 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 சிரிக்கிறாங்க. உடனே இன்னொருத்தர் என்ன சொல்ல, இருப்ப நான் கூப்பிட்றேன் என்கிட்ட என்ன சொல்கிறான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு உடனே அவர் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணால் அப்படியாடான்னு அவர் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுகிறாரு. உடனே எல்லாம் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது சொந்தக்காரங்களுடைய உண்மையான முகம் இதுதான். நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா அவங்க சந்தோஷப்படுற மாதிரி அவங்க நடிப்பாங்களே தவிர உண்மையான சந்தோஷம் கிடையாது. நீங்கள் வந்து வாழ்க்கையில் தோற்றாலோ இல்லை கடன் பட்டாலோ இல்லை உங்களுடைய பொருளாதாரம்லாம் ரொம்ப சரிஞ்சாலோ அதை பார்த்து சந்தோஷப்படுற சொந்தக்காரங்க தான் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இருக்காங்க. சரிங்களா, தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இருக்காங்க. அதாவது அந்த ஓடி போன பொண்ணோட அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டத்தில் இருப்பாங்க, அவங்க வந்து நாளைக்கு வெளியே தலை காட்ட முடியுமா, நம்ம எப்படி நம்ம இது பண்ணுறதுன்னு அவ்வளோ ஒரு இதோடு அவங்க இருப்பாங்க. ஆனால் அதை பொருட்படுத்தாமல் இவங்க வந்து இந்த மாதிரி சொல்லிக்கின்னு எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா, எதுக்கு சொல்கிறேன்னா மேஷ ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில் அமோகமான நேரம் வரப்போகுது, அமோகமான நேரம் வரப்போகுது, நல்ல நேரம் வரப்போகுது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். சரிங்களா, அதை போய் வெளியில் சொல்லிட்டு விடாது. நீங்கள் எம்மா சம்பளம் வாங்குறீங்க, நீங்கள் எவ்வளோ பணம் வீட்டில் இருக்குது, எவ்வளோ நகை இருக்குது, சரிங்களா, இருக்குது இல்லை அது வேறு விஷயம். சரிங்களா, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாலாம் மேஷராசிக்காரங்க எத்தனையோ பேர் ரொம்ப வறுமையை சந்திச்சாங்க, ரொம்ப வறுமை. அப்போ வந்து யார் யாரெல்லாம் அவங்க நல்லா இருக்கும்போது அவங்க கிட்ட இருந்தெல்லாம் உதவியை வாங்கிக்கினாங்களோ, சரிங்களா, மேஷராசிக்காரங்க வந்து யாராவது, அதாவது நீங்களும் நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க, பக்கத்து வீட்டுக்காரனும் நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க, எதிர்த்த வீட்டுக்காரனும் நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க, உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரினங்களும் நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க. சரிங்களா, ஆனால் உங்கள் சொந்தக்காரங்க அப்படி கிடையாது, உங்ககிட்ட இருந்து வாங்கிப்பாங்க. சரிங்களா, வாங்கும்போது நீங்கள் தான் என்னமோ அவங்களுக்கு அப்படியே ரொம்ப ஒற்றுமையாக நடிப்பாங்க உங்ககிட்ட. அதாவது நீங்களும் அவங்களும் வேற வேற இல்லைன்ற மாதிரி நடிப்பாங்க. ஆனால் உங்ககிட்ட பணம் தீர்ந்து போய் நீங்கள் வெறும் ஆளாக நின்னீங்கன்னா உங்களை அப்படியே பார்க்காம கூட நேராக பார்த்துன்னு போவாங்க, சரிங்களா? இதுதான் உங்களுடைய சொந்தக்காரங்க. சொந்தக்காரங்களை நம்பவே கூடாது, சரிங்களா? எத்தனையோ மேஷராசிக்காரங்க அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் வீழ்ச்சியை சந்திச்சப்ப அப்போ தான் அது ஒரு சான்ஸ் அவங்களுக்கு, சரியா? வீழ்ச்சியை சந்திச்சாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. அது வந்து ஒரு சான்ஸ் அவங்களுக்கு, அவங்க லைஃப்பில் யார் யார் எப்படி நான் அடையாளம் கண்டுபிடிக்கிறது ஒரு சான்ஸ் அது, சரிங்களா? அந்த அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நேரம் உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு, சரிங்களா? இப்போ இந்த டிசம்பர்லேருந்தே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த மூணு வருஷமும் உங்களுக்கு அமோகமாக இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வரலாம். அந்த பணம் எல்லாம் உங்கள் நீங்கள் சம்பாதிச்சதுங்க, உங்களுக்கு தான் இருக்கணும், சரிங்களா? அடுத்தவங்களுக்கு எடுத்து கொடுக்கக்கூடாது. இதுக்கு முன்னால் வந்து எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க, நான் எவ்வளோ உதவி பண்ணியிருக்கேன், நான் கஷ்டப்படும் போது யாருமே என்னன்னு கூட பார்க்கல, யாருமே இந்த ஒரு ஆயிரம் ரூபா வச்சுக்க சொல்லவே கிடையாது. நான் இருக்கும்போது அப்படியே பதுங்கி பதுங்கி வருவாங்க வீட்டில், ரொம்ப பாவமாக ஒரு பிச்சைக்காரங்க நின்று வாங்கிட்டு போகிற மாதிரி வாங்கிட்டு போனாங்க. எல்லாமே உதவி பண்ணது தான், கடன் கிடையாது, உதவியாக கொடுத்து சரி வச்சுக்கிந்தா நல்லா இரு அப்படின்னு கொடுத்தது தான். ஆனால் இன்னைக்கு நான் கஷ்டப்படும் போது யாருமே வரல, யாருமே பார்த்தும் பார்க்காத மாதிரி, அதை சரி நீ பார்த்தும் பார்க்காத மாதிரி கூட போ, அதை வந்து ச சந்தோஷப்பட்டு சிரிக்கிறதுக்கு தான் ஆள் இருக்காங்க அப்படின்ற மாதிரி எத்தனையோ மேஷராசிக்காரங்க வந்து அவங்க புலம்புனதெல்லாம் எனக்கு தெரியும். எதுக்கு சொல்கிறேன்னா, கடந்த காலத்தில் உங்களுடைய தலைகீழான வாழ்க்கை தலை நேராக மாறப்போகுதுங்க. தலை குனிஞ்சு நடந்த நீங்கள் இனிமேல் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். ஒரு மேஷ ராசிக்காரங்களாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு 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 ராஜாதி ராஜாவான ராசி, சரிங்களா? ராஜாதி ராஜாவாக நீங்கள் மாற போகிறீங்க. அதாவது உங்களுக்கே தெரியும், நீங்கள் உங்கள் ஸ்கூல் டேஸ்லேருந்தே பாருங்கள், உங்கள் காலேஜ் டேஸ்லேயும் பாருங்கள், இல்லை நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் உங்கள் பேர் எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? ஏன்னா உங்களுடைய ஆக்டிவிட்டி வந்து அது வந்து எல்லாருக்குமே கவர்ந்துடும், உங்களை வந்து எல்லாருக்குமே தெரியும். இப்போ நீங்கள் ஸ்கூலில் ஒரு ஐநூறு பேர் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம், உங்கள் ஸ்கூலில் ஐநூறு பேர் படிக்கிறாங்க, ஐநூறு பேருக்குமே உங்களுக்கு தெரியும். ஏன்னா உங்களுடைய தனி திறமை, உங்களுடைய தனி ஸ்டைலு, உங்களுடைய உங்களுக்கே தெரியாமல் ஒரு திறமை இருக்கும், அது எல்லாரையுமே உங்களை திரும்பி பார்க்க வைக்கும், சரிங்களா? இப்போ இப்போ வந்து மற்ற ஐநூறு பேருமே எல்லாருக்குமே தெரியும்னா தெரியாது, ஒரு ஐம்பது பேர் எல்லாருக்கும் தெரியும், அதில் நீங்கள் ஒருத்தவங்க. அப்போ நீங்கள் ஸ்பெஷலிஸ்ட் தானே. உங்களுடைய ஸ்டைலு, உங்களுடைய நம்பிக்கை, கடந்த காலத்தில் வந்து ஒரு சில தோல்வியால் நம்பிக்கை இழந்து போயிருக்கலாம், ஆனால் அது கிடையாது. திரும்ப உங்களுடைய முயற்சி, உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய திறமையை திரும்ப கொண்டு வாங்க. அதை வந்து திரும்ப அந்த உலகத்துக்கு நீங்கள் ப்ரூவ் பண்ணணும், நீங்கள் யாருன்னு காட்டணும், சரிங்களா? உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள். அது ரிசல்ட்டு வருது வரல அது வேறு விஷயம், சரிங்களா? ஒருத்தன் வந்து நூறு கிலோ வெயிட் இருந்து தொப்பெல்லாம் ரொம்ப வச்சுட்டுது, சரிங்களா? இல்லை நான் வந்து ஒரே நாளில் எனக்கு குறைக்கணும்னா அது முடியுமா? குறைஞ்சது ஒரு ஆறு மாதமாக அது ஆகும், சரிங்களா? ஒர்க் அவுட் பண்ணால் தான் முடியும், நடக்கணும், ஒரு சில யோகா பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும், பண்ணால் தொப்பை குறைய போகுது. அந்த மாதிரி தான் நீங்கள் ஒரு பெரிய வெற்றியை பார்க்க போகிறீங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக உழைங்க, சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்யுங்க, எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது, சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக வரப்போகுது. அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம். எதுக்கு சொல்கிறேன்னா, சொந்தங்களை நம்பவே கூடாது. திரும்பவும் நீங்கள் சொந்தங்களை நம்பினீங்கன்னா உங்களுடைய பணம் உங்ககிட்ட இருக்காது, அதை எப்படியாவது வாங்கிட்டு போயிடுவாங்க, சரிங்களா? ஒரு சில மேஷராசிக்காரெலாம் சொல்லியிருக்காரு, எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்காருங்க, எப்போவும் அவர் வந்து என்கிட்ட பணம் கேட்டு வாங்குறது தான் அவருக்கு வேலையே, சரிங்களா? என்கிட்ட பணம் இருக்குன்னு தெரிஞ்சாவே விட மாட்டார் அவர். அவருக்கு செலவு இருக்குதோ இல்லையா, என்கிட்ட பணம் இருக்கக்கூடாது, இருந்தால் ஏதாவது ஒரு கதையை சொல்லி வாங்கிடுவார். ஆனால் அது திரும்ப கொடுத்ததா சரித்திரமே கிடையாது, திரும்பி அவர் கொடுத்ததே கிடையாது. அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த அப்படிப்பட்டவங்க உங்கள் சொந்தக்காரங்க, சரிங்களா? இந்த இவங்கக்கிட்ட எதையும் நீங்கள் அம்மா சம்பளம் வாங்க ஏதோ இருக்கா நல்லா இருக்கும் அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்க அதுதான். அதே மாதிரி இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், உங்கள் அலுவலகத்தில் உங்கள் கம்பெனியில் வேலை செய்கிறவங்கட்டெலாம் ரொம்ப கவனம், சரிங்களா? இப்போ இப்போ உங்கள் டீமில் வந்து ஒரு இருபது பேர் இருக்காங்க. இருபது பேர் வந்து எல்லாருக்குமே ஒருத்த ஒருத்தவங்க மேலே கோபம் இருக்கும். உங்களுக்கு வந்து உங்கள் மேலதிகாரி மேலே கோபம் இருக்கும் இல்லையா? உங்கள் உங்கள் பக்கத்தில் ஒர்க் பண்ணுற ரெண்டு மூணு பேரை கூட உனக்கு பிடிக்காது. அதை போய் அந்த கோவத்தை போய் அடுத்தவங்ககிட்ட அடுத்தவங்ககிட்ட சொல்லக்கூடாது, சரிங்களா? பார்க்குறதுக்கு இல்லைங்க அவங்களாம் ஜென்டில்மேனுங்க, அவங்களாம் வந்து சொல்ல மாட்டாங்க, அவங்கள பற்றி எனக்கு தெரியுங்க, அவங்களாம் ரொம்ப என்ன சொல்கிறது ரொம்ப நாலேஜ் பர்சனுங்க, அவங்களாம் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அந்த மாதிரி பர்சன் தான் முதல்ல போய் சொல்லுவான், சரிங்களா? ஒருத்தவங்ககிட்ட இப்போ உங்கள் மேலதிகாரியை பார்த்து, ஓ மேலதிகாரி வந்து உங்களை ஏதாவது கொஞ்சம் இது பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு மாதிரி உங்களை நடத்துறாரு, உங்களுக்கு அப்புறம் கோவம் தான் வரும். அதை போய் நீங்கள் இன்னொருத்தவங்ககிட்ட உன் ஃப்ரெண்டுக்கிட்டே சொல்கிறீங்கன்னு வச்சுங்களா, அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? அவன் மண்டை பிச்சுக்கும், அவன் போய் இன்னொருத்தவங்ககிட்ட சொல்லுவான். சொன்னால் வந்து அது மேலதிகாரிக்கு வந்து இப்போ மேலதிகாரிக்கே போய் சொல்லியிருக்கானோ, அதை வந்து நேராக அவன் நல்ல பேர் எடுத்துக்கிறதுக்காக, உங்களை போட்டு கொடுத்துட்டு அவன் நல்ல பேர் எடுத்துக்கிறதுக்காக நேராக போய் மேலதிகாரிகிட்ட நீங்கள் சொன்னது சொன்னால் கூட பரவாயில்ல, இன்னும் பன்மடங்கு அதிகமாக சொல்லி விடுவான், மேலதிகாரி கோவம் வந்துடும், சரியா? உங்களை வந்து டார்ச்சர் மேலே டார்ச்சர் பண்ணி வேலையை விட்டு அமுச்சு விட்ருவாங்க. இந்த மாதிரி ஒரு மேஷராசிக்காரருக்கு நடந்திருக்கு. ஒரு மேலதிகாரி வந்து இவனுடைய இவனுடைய மேனேஜர் வந்து ரொம்ப அவனை ஒரு மாதிரி பண்ணின்னு இருந்திருக்கிறான். அதை வந்து கோவம் தாங்க முடியாது, இவன் வந்து வேற ஒருத்தவங்கிட்ட பேசிட்டான், அந்த மாதிரிலாம் பண்ணுறான் அவன் அப்படி இப்படின்னு பேசிட்டான். உடனே இவன் என்ன பண்ணிட்டான், போய் இவன்கிட்ட அப்படியாடான்னு கேட்ட போய் அவன்கிட்ட அன்னைக்கே சொல்லி விட்டான். எல்லாமே பன்மடங்கு சொல்லி விட்டு அவன் வந்து அதுக்கடுத்து இவனை பண்ண டார்ச்சரில் இவனே வேலையை விட்டுட்டு, எப்பா அதே இந்த இப்படி இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுலாம் நான் உயிரோட இருக்கணும்னு அவசியம் கிடையாது, நான் என்ன ஆனாலும் ஆனா பண்ணுறேன், அந்த வேலையை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனே ரிசைன் பண்ணிட்டு வந்த கதைலாம் இருக்குது, சரிங்களா? அலுவலகத்தில் கவனம் தேவை. ஒருத்தவங்களை பற்றி இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லவே கூடாது. என்ன ப்ராசஸை பற்றி பேசுங்க, இல்லை காமெடியாக அந்த படத்தில் அந்த காமெடிங்க அந்த காமெடியை சொல்லுங்கள், கிரிக்கெட்டை பற்றி பேசுங்க, இல்லை நாட்டு நடப்பை பற்றி பேசுங்க, அவ்வளோதான். ஒருத்தவங்களை பற்றி இன்னொருத்தவங்கள்ட்ட அங்கே சொல்லவே கூடாது, கண்டிப்பாக அது அங்கே போயிடும், சரிங்களா? இது வந்து எத்தனையோ பேர் என்கிட்ட வந்து சொன்னது, எத்தனையோ பேருக்கு வேலை போயிருக்கு, புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த தவறையும் பண்ணக்கூடாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லாமே உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் கௌரவமான வேலையும் கௌரவமான தொழிலையும் நிலையான வருமானத்தையும் அதே மாதிரி கடன் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையும் தேவைக்கு அதிகமான பணத்தையும் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் மிகப்பெரிய வாய்ப்புகளையும் மிகப்பெரிய பதவிகளையும் எட்டி தொட முடியாத உயரத்தையும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத வளர்ச்சியும் செட்டில் ஆகக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய அருமையான வருஷம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த இப்போ டிசம்பரில் நடக்கிற சனி பெயர்ச்சி பிறகு உங்கள் வாழ்க்கையில் வேறு பல்வேறு மாற்றங்கள் வரும். அதை நல்ல முறையில் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.